ஹலோ யூடியூப் ஃபேமிலி, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாருங்கள், ரியாக்கு உடம்பு சரியாயிடுச்சு. நீங்கள் என்ன ஹெல்மெட் போட்டு வீடியோ போடுறீங்க? ஜஸ்ட் எப்போ தான் நான் வந்தேன், வந்து எப்போ தான் வீட்டுக்கு வந்தேன். நான் வந்துட்டு இப்போ ஜஸ்ட் வண்டி சார்ஜ் போட்டுருக்கேன். காலையில் எழுந்திரிச்சு என் அண்ணா அண் என்னோடய அண்ணா இருக்காங்க திருப்பூரில், அவங்கள்ட்ட போயிட்டு வந்துச்சு. எதுக்குன்னா காலையில் ஒரு ஆறு ஏழு மணிக்கு நான் போயிட்டு வந்துச்சுங்க. வீடியோ போட்டுட்டு அப்படி போயிடுச்சு. அவங்க வந்து நாய் கடிச்சிச்சு, அது ஊசி போட்டுட்டு மூணு ஊசி மூணு ஊசி போட்டுட்டு வந்துச்சு. ஓகே, டாக்டரை போய் காட்டி திருப்பூர் ஜிஹெச்சில் போய் காட்டி ஊசி போட்டு வந்துச்சுங்க. வரும்போது கீரை அப்புறம் இதெல்லாம் என்ன எப்படி கீரை. அண்ணா வந்து ரியாக்கு சமோசா வாங்கி கொடுத்தேன். ரியா சமோசா சாப்பிட்றியா? கீரை எப்படி நல்லா இருக்கா? கீரை நல்லா இருக்கா? வாங்க பார்க்கலாம். நாய் கடிச்சு அதை நாங்கள் போயிட்டு காலையில் நான் தான் நான் போயிட்டு வந்து ரோசி ரியாலாம் வீட்டில் இருந்து போயிட்டு ஊசி டாக்டர் ஹாஸ்பிட்டல் கூட்டு போய் ஊசியெல்லாம் போயிட்டு வந்து ரோசி.
ஹாய் காய்ஸ், என்ன பண்ணீங்க எல்லாரும்?
பாருங்க, முடியெல்லாம் எப்படி கழட்டி வச்சுட்டு என்ன பண்றீங்க நீ?
காலையில குளிச்சுட்டு எல்லாம் வேலை செஞ்சு.
இது இது என்னது?
இது என்ன காய் பேர் தெரியாது. நான் ஜாக் கூட பச்சை காய். இது காய் பா
ஜாக் ஃபுட் பாருங்க. இந்த ஃபுட் பேர் யாரு பார்த்துருப்பீங்க இங்க?
இந்த காய் யார் பார்த்துருங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. பாதி குழம்பு வெட்டு இருக்கு, இன்னும் பாதி இருக்கு.
ஆ
அது அடுத்து நெக்ஸ்ட் டைம் செஞ்சுக்கலாம். இந்த காய் பாருங்க, பச்சை காய்.
இப்போ நான் அண்ணா அண்ணாக்கு ஹாஸ்பிட்டல் பச்சைக்காய் குழம்பு வைக்கிறதுக்கு நான் அண்ணாக்கு போய் ஹாஸ்பிட்டல் கூட்டு போய் ஊசி போட்டு வந்துட்டு வரும்போது அண்ணா வந்து ரியாவுக்கு சமோசா கொடுத்துச்சு.
இது வந்து குளத்து காய் இல்லை, பச்சை காய் தான் குழம்பு வைக்கிறேன்.
இது சமோசா. ரியா பா பா இங்க வா. சமோசா இப்போ ஃப்ரெஷ் ஃப்ரெஷ் கீரை வாங்கி இருந்துச்சு. பாருங்க, கீரை காட்டு, பாலக்கீரை ஃப்ரெஷ் இல்லை, ரொம்ப கொஞ்சம் உளியாயிடுச்சு.
கொலைக்கிறா
கீரை வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இல்லை. இந்த பாருங்க, இந்த கொஞ்சம் இதாயிடுச்சு, ஃப்ரெஷ் கிடைக்கல. அது மாதிரி நாங்கள் அப்படியே வந்துட்டோம். ஓகே, குயிக்காக ஏன் வா அப்பா சமோசா கொடுத்துட்டேம்மா சாப்பிடலாம். நீ என்ன பண்றமா? மேக்கப் போட்டுருக்கியா? ஆ என்ன பண்ற நீ சொல்லு. மேக்கப் போடுறியா? சரி, என்ன இது சாப்பிடுறதுக்கு?
அவல்.
அவலா?
ம் ம் அவல்.
அவலா? யா யார் யார் காலைல அவல் சாப்பிட சொல்லுங்க. நான் இப்போ நான் அவல் சாப்பிட்டு வேலைக்கு போகணும். ஓகே கைஸ், சரி சாப்பிட்டு வேலைக்கு போகலாம். இன்றைக்கி ஃபுல் வீடியோ வரும் பாருங்கள். சின்ன சின்னதாக இப்போ பிளாக் வந்து சின்ன சின்னதாக பண்ணுவோம். இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு பெருசாக பண்ணலாம். ஓகே கைஸ், மேக்கப் போடுற நீ இதில் என்ன அம்மா கொஞ்சம் போட்டுவிட்டு ஐயோ அடிச்சு படிச்ச இன்னும் கொஞ்சம் மாமா போடு ஐயோ ஆ ரியா நல்லா ரியா நல்லா மேக்கப் போடு. நீ என்ன பாரு, இங்கே இந்த பக்கம் காட்டு கொஞ்சம். இந்த பாருங்க மேக்கப் போட்டுருக்கிறியா? அவள் அப்புறம் என்ன பிஸ்கெட்டா? பாருங்க, மேரிகோல்டு மேரிகோல்டு அவல் மேரிகோல்டு பிஸ்கெட் நல்லா இப்படி இப்படி பண்ணிட்டு பிஸ்கெட்டோட ஃபுல்லாக சீனி அவல் ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
மேரிகோல்டு பிஸ்கெட்
அப்போ சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ரோசி ஏதோ ஒரு எடுத்து வர்றது என்ன இது?
பார்க்கலாமா?
ஆ என்ன அதுக்குள்ள
ஐ சமோசா.
சமோசாவா?
ம்.
சரி காட்டுங்க காட்டுங்க காட்டுங்க, சமோசா காட்டுங்க.
சாப்பிடலாமா?
ஒன்று
ம் எப்படி?
சூப்பர்.
இது ரெண்டு மழை. இங்க பாத்தீங்கன்னா ரியாவும் வந்துச்சு, அவங்க அப்பா ரெண்டு பேரும் சாப்பிட்டு இருக்காங்க. நல்லா இருக்கா ரியா? சாப்பிடு சமோசா பாரு. ஏய் எப்படி இருக்கு சமோசா? நல்லா இருக்கா? சொல்லு, சூப்பர் சொல்லு.
அடிக்குது எனக்கு. டுமாய் போடணுமா? சரி மெஹந்தி போட்டுக்கலாமா? சரி எங்கே போடணும் மெஹந்தி காட்டு? இங்கேயா? சரி பாப்பா. ஸோ கைஸ், நான் வேலைக்கு போய் வந்துட்டு வந்துட்டு சாப்பிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து இப்போ வீடியோ போடுறதுக்கு வந்துட்டு அப்புறம் வந்து ரியா வந்து மெஹந்தி போடணும். இங்கேம்மா மெஹந்தி போடணும்? இங்கேயா? சொல்லு, ஹாய் கைஸ் சொல்லு. எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? பரோட்டாவா? இந்த வீடியோ போடல, காற்றுனா பயங்கரமாக காற்று அடிக்குது. வீடியோ போடல. இன்னும் நம்மளுக்கு லைஃப் ஸ்டைல் ப்ளாக் கொஞ்சம் காட்டிட்டு டெய்லி நம்ம என்ன பண்ணுறோம் என்ன, அதுக்கப்புறம் ப்ளாக் எண்டிங் பண்ணலாம். ஓகே கைஸ், ரோசி கண்ணு எதுவும் ஆயிடுச்சு. என்ன ஆயிடுச்சு கண்ணு?
தெரியல, வலிக்குது,
ரியா அடிச்சு ரியா அடிச்சு ரோசி கண்ணு அவ்வளோதான்.
வீங்கிடுச்சு.
இந்த பக்கம் பாருங்க, சும்மா பொய் பொய்.
இல்லடா ப்ளீஸ். ம் இப்போ ஓகேவா? இப்போ நல்லாக்கா? ஓகேவா? இப்போ இப்போ ஓகேவா?
ஆ போதுமா? ஆ சூப்பரா காட்டு மெஹந்தி, மெஹந்தி காட்டு.
போதுமா?
ஐயோ சூப்பரா சூப்பரா. சரி பாய் சொல்லு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா சாயந்தரம் ஆறு மணி ஆயிடுச்சு. நாங்களாம் வீட்டெல்லாம் ஃபுல்லாக கூட்டி முடிச்சுட்டு இப்போ வெளியில் போய் கூட்டுரு. இவங்க பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு வந்தாச்சு. குளிச்சுட்டு வந்தீங்களா?
ஆ குளிர் அடிக்குது.
சாயந்தரம் ஆறு மணி ஆனால் நல்லா இங்கே வந்து நல்லா குள்ளுடும். காற்று ரொம்ப அதிகம் இங்கே, அதனால கொஞ்சம் குள்ளுடுது. நாங்களாம் வீட்டெல்லாம் கூட்டி முடிச்சாச்சு. இப்போ சாமி கும்பிட்டுருவாங்க. ஆறு மணிக்கு கூட்டிட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. என்னென்ன சாமி இருக்கு பாருங்க. எல்லா சாமியுமே இருக்காங்க எங்கள் வீட்டில். எல்லா சாமி பாருங்க. நீ என்ன பண்ற? கார் விளையாடுறியா? சாமி கும்பிடலாம் வா, சாமி கும்பிடலாம் வா. ஓடு ஓடு, வீட்டுக்கு போ, டக்குன்னு போ, சாமி கும்பிடு வா.
என்ன பண்றீங்க?
ரெடி ஆகிட்டே இருக்கு. வேலைக்கு போகிறேன்.
எங்கே போறணும்?
வேலைக்கு.
வேலைக்கா? வேலை போகிறதுக்கு எதுக்கு சேண்ட்டு? சேண்டெல்லாம் போடக்கூடாது. வாங்க சாப்பிடலாம். ரே நீ எங்கே வரணும்?
நீ வரியா?
நீ எல்லாம் வரக்கூடாது பாப்பா. சரி வா சாப்பிடலாம்.
ஃபர்ஸ்ட் மாத்திரை மாத்திரை குடிச்சிக்கலாம்.
இது என்ன மாத்திரம்?
கொஞ்சம் உடம்பு சரியில்லை.
என்னாச்சு?
காலே அது குடிச்சு அதுதான் இந்த மாத்திரை சாப்பிட்டு டக்குன்னு நல்லா ஆயிடும். குடிய
திறக்கவே முடியாது அந்த மாத்திரை. எப்படி இருக்கு? ஜூஸ் மாதிரி இருக்கா?
ம்
மேலே பார்த்தீங்கன்னா தண்ணி மாதிரி, கீழே பார்த்தீங்கன்னா மருந்து மாதிரி இருக்கு. ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி குடிக்கணுமா?
ஆமா.
ஸ்ட்ராங்கா? எப்படி நல்லா இருக்கா? என்ன பாருப்பா, நல்லா இல்லையா? ஆஹா நல்லா இல்லை.
குடி
நீ ஏ சீ சீ கொஞ்சம் குடி, நல்லா இருக்கும்.
கொஞ்சம் குடி.
சாயந்தரம் உனக்கு என்ன?
பிஸ்கெட் தண்ணியில் போட்டு சாப்பிட்டு இந்த பிஸ்கெட் தண்ணியில் போட்டு.
எனக்கு டீச்சர் சாப்பிடலாமா?
ஆ
நல்லாக்கா?
ம்
இது கேக் வேணுமா? பிச்சு தரட்டா? ஓகே. சிங் சாப்பிடலாமா? வா சூப்பரா இருக்குமா இந்த ஸ்பூன். சாப்பிடு பாரு.
சாப்பிடு. ஐயோ வர மாட்டேங்குதுடா.
எடுக்க முடியலையா? எப்படி? சூப்பரா? அம்மாக்கு இது என்னது?
மிஸ்சர்
மிச்சம் சாப்பிடலாமா? ஹல்திராம் மிஸ்டர் செம்மையா இருக்கும். எங்க ஊர் ஸ்டைல்ல இதுதான் நான் அதிகமா பேர் சாப்பிடுவாங்க. இது பாருங்க.
சாப்பிடு.
ம்
சூப்பரா.
ரெட்டி பாலையிலே
ஓகே ஓகே அட்ஜஸ்ட்மெண்ட்.
சீ
மால் பிரியங்க
குடிக்கலாமா? பார்க்கலாமா எப்படி இருக்கு ரெட்டி? ம் நல்லா தான். ஆனா இனிப்பு கொஞ்சம் கம்மியா இருக்கு, சர்க்கரை கம்மி இருக்கு. உனக்கு டீ வேணுமா? நீ எல்லாம் டீ குடிக்கக்கூடாது சரியா? ம் பால் இல்லை, நாளை குடிக்கலாமா?
பண்ண ரெடி ஆயிடுச்சு.
எங்கே?
வேலைக்கு வேலைக்கு போய்க்கலாம். ஓகே கைஸ், ஸோ இன்னைக்கு பிளாக் எல்லாம் எப்படி இருக்கு கமெண்ட் பண்ணுங்க. வண்டி சார்ஜ் இருக்கு, வண்டி சார்ஜ் டிஸ்சார்ஜ் பண்ணிட்டு வரலாம் போகலாம். ஓகே, கேட் வெளில போய் வா சொல்லிட்டு பிளாக் எண்டிங் பண்ணலாம். ஓகே கைஸ், இங்கே வர நீ நீங்க வர சொல்லு. எங்கே நீ பைக் வரியா? ஆ பை சரியா?
மார்க்கெட் வர சொல்லிச்சு.
மார்க்கெட் போறியா நீ? நாளைக்கு போலாம். என்ன வேண்டாம். ஓகே கைஸ், எல்லாத்துக்கு பாய் பாய், சி you. போகல வேலைக்கு. ஓகே
ஏடு தள்ளிட்டு வாங்க வாங்க, தள்ளிக்கோ.
பாய்.
பாய். உமா குடிக்கலன்னா போகவே கூடாது, சரியா?
அம்மா குத்தி பட்டுமா?
ரியாக்கு ஃபர்ஸ்ட் உமா கொடுக்கணும், சரியா? கேக் எல்லாம் பறந்து போச்சு காத்துக்கு.
நீ குடிச்ச நீ போட்டுச்சு. சரி சார், சாப்பிட்டு.
நாய் உனக்கு கேஸ் சேக் சாப்பிட்டுதா? சரி சாப்பிட்டோம்.
சரி குடு.
அப்பாக்கு உமா கொடுத்துரு.
சரி ஆ பாய். Okay guys, bye.